சென்டினல் தீவை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த தீவுக்கு யார் போனாலுமே அங்குள்ள பழங்குடியினர் கொன்றுவாங்க. அதாவது north sentinel island. இந்த தீவு அந்தமான் தீவுல தான் அமைஞ்சிருக்குது. இங்க உள்ள மக்கள் கடைசி கற்கால மனிதர்களுக்கு முந்தைய பழங்குடியினரா இருக்கிறாங்க. இந்த தீவுக்கு தான் இருபத்தி நாலு வயசான ஒரு அமெரிக்க யூடியூபர் போயிருக்கிறாரு. அவரோட பெயர் மிக்கேலோ விக்டோரோச் ஹாலியோகோ. யூடியூபரான இவர் சென்டினல்ல உள்ள பழங்குடியினர் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறாரு. அதனால் அந்த தீவுக்கு போயிட்டு வந்தோம்னா உலக புகழ் வாங்கலாம் நினைச்சுதான் அந்த தீவுக்கே போயிருக்கிறாரு. யூடியூபரான இவர் ஒரு டிராவல் வீலாகர். இவரோட அப்பா உக்ரைன் நாட்டை சேர்ந்தவங்க. இவர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டிராவலை பத்தி தான் அதிகமான வீடியோஸும் போட்டிருக்கிறார். இவர் இதுக்கு முன்னாடியும் ஒரு ரிஸ்கை எடுத்திருக்கிறார். இவர் ஆப்கானிஸ்தான் போய் அங்க உள்ள தலிபான் தீவிரவாதிகளோட போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கவும் செஞ்சிருக்கிறாரு. அதுவும் எப்படி ஆயுதங்களோட. வடக்கு சென்டினல்ங்கிறது ஒரு தடைப்பட்ட பகுதிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால ஒரு இல்லீகல் ரூட்டையும் அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இவர் அமெரிக்கால இருந்து போர்ட் பிளேயருக்கு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே ரப்பர் போட் மூலமா தெற்கு சென்டினல்ல இருந்து கிளம்பி வடக்கு சென்டினலுக்கு போயிருக்கிறார். எப்படியாவது பழங்குடியினரை பார்த்துலாம் அப்படின்னு நினைச்சுதான் போயிருக்கிறார். போட்ல போகும்போது பைனாகுலர் யூஸ் பண்ணி பார்த்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது கரையில யாருமே இல்லை. அவர் போட்டையும் கரைக்கு ஒதுக்கி பார்த்திருக்கிறாரு. அப்பவும் யாருமே இல்லை. அங்கேயே ஒரு மணி நேரம் சுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்பவும் பழங்குடியினர் அவர் பார்க்கவே இல்லை. அவர் பழங்குடியினருக்கு தேங்காயும் கோப்பும் கிஃப்டா கொடுக்கலாம்னு நினைச்சு கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனா அங்க பழங்குடியினரை அவர் பார்க்காதனால அவர் கொண்டு வந்த பொருட்களை அங்கேயே வச்சுட்டு கொஞ்சோண்டு மண்ணை மட்டும் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அங்க அவர் யாரையுமே பார்க்காதனால வடக்கு சென்டினல்ல இருந்து தெற்கு சென்டினலுக்கு போயிருக்கிறாரு. அப்பதான் அங்க உள்ள மீனவர்கள் அவரை பார்த்திருக்காங்க. மீனவர்களும் போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஏர்போர்ட்டை வச்சு அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அவரை இப்போ போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் அவரோட குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவருக்கு எட்டு ஆண்டு ஜெயில் தண்டனையும் கிடைக்கும். சென்டினல் தீவுங்கிறது ஒரு மிகவும் பழமையான பழங்குடியின மக்கள் வாழ்ற பகுதி. சுமார் நூறுல இருந்து முந்நூறு மக்கள் வரை அங்க வாழலாம்னு சொல்லிட்டு நம்பவும் படுது. நம்ம இப்ப போனு, டிவி, லேப்டாப் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதாவது நாகரிக மக்கள்கிட்ட இருந்து ஒரு தனித்து தான் வாழவும் செய்யறாங்க. இந்த தீவு பல வருஷமா தனிமைப்படுத்தின தீவா தான் இருந்தது. பிரிட்டிஷ் காலத்துல அந்தமான் சிறையில இருந்து தப்பிச்ச ஒரு கைதி வடக்கு சென்டினல் போயிருக்கிறார். அங்க உள்ள பழங்குடியினர் அவரை அம்புகளால குத்தி கொலையும் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் பழங்குடியினர் மேல முதல் பதிவு செய்யப்பட்ட கொலையா இருந்திருக்கு. இந்த வடக்கு சென்டினல்ல நிறைய கொலைகளும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் ரெண்டு மீனவர்கள் வழி தவறி அங்க போயிருக்கிறாங்க. அந்த ரெண்டு மீனவர்களையுமே பழங்குடியின மக்கள் கொலையும் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் அதே அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஜான் ஆலன் சுவங்கிறவர் வடக்கு சென்டினல் போயிருக்கிறாரு. அதுவும் தன்னோட மதத்தை பரப்பதற்காக. அவரையும் பழங்குடியினர் மக்கள் அம்புகளால குத்தி கொலையும் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவரோட வயசு இருபத்தி ஏழு. மொழியும் கலாச்சாரமும் இப்ப வரைக்கும் உலகத்துக்கே தெரியாது. வேட்டையாடுறதுக்கு வில்லையும் அம்பையும் தான் பயன்படுத்தவும் செய்யறாங்க. சாப்பாட்டுக்கு அங்க உள்ள பொருட்களை எடுத்துதான் சாப்பிடவும் செய்யறாங்க. இவங்களுக்கு விவசாயமும் தெரியாது. இவங்க இப்ப வரைக்குமே வெளியாட்களை தவிர்க்கவும் செய்யறாங்க. இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் தேங்காயும் பொருட்களையும் அவங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து சரியான பதில் கிடைக்காதனால இந்திய அரசாங்கம் இது ஒரு தடைப்பட்ட பகுதியை அறிவிக்கவும் செஞ்சாங்க.